வணக்கம். பாரத எக்ஸ்பிரஸின் வரலாற்று சுவடுகள் நிகழ்ச்சியில் இன்று சிறப்பு பங்கேற்பாளராக திருச்சி ஜமால் முகமது கல்லூரியின் வம்சாவளியைச் சேர்ந்த சேதுகவி ஜவ்வாது புலவர் சென்னை வள்ளல் ஜமாது முகமது அவர்களின் பேரனும் குத்புதீன் ஜமாது முகமது முதா பிபி மகனுமான ஈரோடு தமிழ் மாமணி திரு ஜமால் முகமது அவர்கள் நம்முடன் பங்கேற்றுள்ளார். இன்று அவர் நம்முடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களின் வாழ்க்கை வரலாறு, அவர் பிறப்பு முதல் இறப்பு வரை நடந்த அனைத்து சம்பவங்களும் தெல்ல தெளிவாக நம்மிடம் உரையாற்ற உள்ளார். அதற்கு முன்பாக திரு ஜமால் முகமது அவர்கள், அவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர், அவர்களோட பெற்றோர் மற்றும் அவரோட படிப்பு, கல்லூரி போன்ற அனைத்து அவரோட வரலாறுகளை முழுமையாக நம்மிடம் தெரிவித்த பிறகு மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களின் வரலாற்றையும் நம்மிடம் தெரிவித்துள்ளார். வணக்கம்.
சந்தோஷங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் திப்பு சுல்தான் அவர்களோட வரலாறை பற்றி நீங்கள் எங்ககிட்ட தெளிவாக சொல்ல போகிறீங்க. அதுக்கு முன்னாடி உங்களோட வரலாற்றை அப்படியே சொல்லிட்டு திப்பு சுல்தான் அவர்களோட வரலாற்றை நம்ம தொடரலாம்.
சரிங்க. தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றோம். நாங்க எங்க எட்டாவது தலைமுறை பாட்டனார் வந்து சேதுபதி மன்னர்கிட்ட அரசவை கவிஞனாக இருந்த சேதுகவி ஜவாது புலவர். எங்கள் தந்தையாரோட எங்க எட்டாவது தலைமுறை பாட்டனார் ஏமன்ல இருந்து வந்தவங்க. எங்களுடைய ஐந்தாவது தலைமுறை எங்க தந்தையாரோட தாயார் யாருன்னா சென்னையின் வள்ளல் ஜமால் முகமது சவுகார், திருச்சி ஜமால் முகமது கல்லூரியோட நிறுவனர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட மூணாவது மகள் ஆமினா பேபி. அதாவது நம்மளுக்கு என்னடான்னா ரெண்டு பாரம்பரியம் வரும், அதுதான் நம்மளோட பாரம்பரிய சொத்து, பூர்வீக சொத்து, பெரிய சிறப்பே ஒழிய நம்ம ஒன்றும் இல்லை. அந்த இதுல வந்து இறைவன் அந்த கண்ணியத்தை கொடுத்துருக்கிறான். ஜவாது புலவர் வழியிலையும் ஜமால் முகமது வழியிலையும் வரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். நாம வந்து எங்கள் தந்தையாரும் சரி தாயாரும் சரி எப்பவுமே வந்து ஒரு பொது நலத்தோட எல்லாம் தானம் தர்மம் இதுதான் எங்களுக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. நாங்கள் அப்படி பழகிட்டோம். எங்க அவங்கெல்லாம் மிகப்பெரிய தர்மங்கள் தானங்கள் செஞ்சவங்க, தான தர்மங்கள் செஞ்சவங்க. இப்போ எனக்கு கிடைத்த வாய்ப்புல நான் என்ன செய்யறேன், சரி என்னால் முடிஞ்சது இந்த நூல்களை என்ன செய்வேன், எனக்கு கொஞ்சம் ஒரு வாய்ப்பு எழுதுவேன், எனக்கு ஒரு இதுனா எழுதி அதை என்ன செய்வேன், பதிவு போட்டு நான் வந்து விற்பனை பண்ண மாட்டேன். இலக்கிய மாநாடுகள்ல இலக்கிய மாநாடுகள்ல அன்பளிப்பா போட்டுருவேன். இப்படிதான் இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு 16 நூல்கள் எழுதியிருக்கிறோம். அதுல வந்து என்னுடைய முதல் நூல் பார்த்தீங்கன்னா சொல்லம்பு மகான் ஜவாது புலவர் அப்படிங்கிறது. அந்த இதுக்கு பின்னாடி அடுத்தது வந்து முதல்ல நூலா இது பண்ணது வந்து தியாக சுடர் திப்பு சுல்தான். நான் வந்து 99ல இருந்தே இப்ப 25 ஆண்டுகளா திப்பு சுல்தானை பத்தி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நூலில் எழுதிட்டு வருவேன். பத்திரிகைகள் அதுல எல்லாம் எப்போ சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது காணொலியிலையும் பேசுறது உண்டு தம்பி. நான் வந்து நம்மளோட நோக்கம் என்னன்னா மக்களுக்கு உண்மையை உள்ளது உள்ளபடி உள்ளவாறு சொல்லணும். திப்பு சுல்தானோட கொள்கைகள் தான் சமத்துவம், சமநீதி, சமூக நீதி, சமய நல்லிணக்கம், மனித நல்லிணக்கம், மனித நேயம், மத நல்லிணக்கம். இப்ப எங்க பாட்டனாரே எங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. எப்படின்னா எங்க பாட்டனார் வந்து ஒரு இஸ்லாமிய புலவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முஹிதீன் ஆண்டகை பிள்ளை தமிழ் பாடியிருக்கார். முஹிதீன் ஆண்டகை பிள்ளை தமிழ் பாடும் போதே அந்த காப்பு செயல்ல பாடுவாரு. பூமேவு பழமறை குலகோடி முடியடி பொருளாய் நிரம்பி அருளாய் பொற்பூடன தகில கோடி மயமாய் நின்ற புனித ரகுமான் முகிர்த்த தேமேவு மதியிரவி ககனமலை சுவனமென் திசை அண்ட பகிரண்டம் ஏ திகிரிதண்டிரை அரிசு குருசுகள் இல கொடுகலம் செய்த பெரியோன் புறக்க நாமேவு சொல்லில் அடங்காவிடத்தன்றி ரகசியம் புரைத்த முன்னம் நடுநிலை துயில் பயில மயில் வடிவமானன் நபி விழித்ததிஜயித்தோர் காமேவு பூங்குழல்லாயுத மாளிகை கருவில் உருவாய் அமைந்த காதிர் முஹித்தீன் செய்தாகிய நாயகத்தின் பெருந்துதிக்கே. காப்பு செயல் பாடுவாங்க. அதாவது முஹிதீன் ஆண்டகையோட அந்த உண்மையான வரலாற்றை சொல்வதற்காக இந்த காப்பியத்தை நான் எழுதுறேன் அப்படிங்கிறது. இது வந்து அவங்க வந்து சேதுபதி மன்னரோட அரசவை தலைமை கவிஞராகவும் அரசியல் ஆலோசகராகவும் இருந்தவங்க. அவங்கள பத்தி சொல்லம்பு மகான் ஜவாது புலவர் நூல் போட்டிருக்கேன். அது தனியா வேணா ஒரு நாளைக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நான் வந்து உங்களுக்கு அந்த முழு வரலாறு விவரங்களை சொல்றேன். சமய நல்லிணக்கமும் மத நல்லிணக்கத்துக்கும் எடுத்துக்காட்டா ஏன் சொன்னேன்னா, ஒரு இஸ்லாமியர் முஹிதீன் ஆண்டகை மேல பாடுறது ஒரு அதிசயம் இல்லை. ஆனா உருவமற்ற இறைவனை, ஏக இறைவனை வணங்கக்கூடிய இஸ்லாமியரான ஜவாது புலவர் எங்கள் எட்டாம் தரவலை பாட்டனார் அவங்க முருகப்பெருமான் மேல ஒரு பதிகம் பாடியிருக்காங்க. ஒரு செட்டியாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு போய் கேட்டப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார் அவங்க தின்னப்ப செட்டியாரோட குலதெய்வம் வந்து முருகன் சொல்லி பரமக்குடிக்கு பக்கத்துல 12 கிலோமீட்டர்ல இருக்குது அந்த பதி, அந்த ஸ்தலம் கொடுமலூர் முருகன் பதிகம்னு. இப்ப நான் வந்து முஹிதீன் ஆண்டகை பிள்ளை தமிழ் சொன்னேன் இல்லைங்களா, முருகன் பதிகம் சொல்றேன் கேட்டு பாருங்க.
சமய நல்லிணக்கம் தெரியும், மனிதரெல்லாம் ஒன்றுங்கிறது தெரியும், மதமெல்லாம் எல்லை கடந்தது, எல்லாம் ஒன்றுதான், அன்புதான் ஒன்று அப்படிங்கிறது. பூமேவு சண்முக விலாசமும் ஈராறு புருவமும் கிரீடமுடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அருள் மாறி பொழியும் ஈராறு விழியும் மாமேவு செம்பவளவாய் மந்தகாசமும் மாலை அணியும் கழுத்தும் வாகுகேயூரமும் ஈராறு புயமும் கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெய்ஞோபவீதமணி மார்பமும் சாத்து திருவுத்தரியமும் தாமரை பாதமும் தமியனேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். கோமேவும் இந்திரன் முதல் அமரர் தொழ அவுணர் கோணுயிர் குடித்த தளவாய் கோகனக வாவி புடை சூழ் கொடுமலூர் மேவு குமர குரு பரமுருகனே. அப்போ பூமேவு தாமேவு காமேவு கோமேவுன்னு மொஹிதீன் ஆண்டைக்கு என்ன சந்தம் போட்டாங்களோ அதே சந்தம் தான். அப்ப வந்து தமிழும் இணங்கி இருக்குது, ஜவாது புலவரும் இணங்கி இருக்கிறாரு. அவங்களுக்குள்ள வந்து இது இஸ்லாமியர்களின் நம்பிக்கை முஹிதீன், இந்துக்களின் நம்பிக்கை முருகன். அப்ப நாம தமிழர்கள் தானே. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களோட நம்பிக்கைக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. நம்ம அப்பாஸ் மந்திரி முஸ்லீம்ங்கிறனால அல்லாஹ் இறைவன்கிறாரு. ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறவர் என்ன செய்வாரு? கர்த்தரும் பாரு, பிதாம்பாரு, சுதன் பாரு, பரிசுத்த ஆவிம்பாரு. இந்துக்களா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? தம்பி கோபி மாதிரி இருக்கிறவங்க சிவன், விஷ்ணு, பிரம்மா, லட்சுமி, சரஸ்வதி, மகாலட்சுமி, முருகன், விநாயகன். அப்போ நம்பிக்கை ஒன்றுதான், நம்பிக்கைக்கு பெயர்கள் வேறு. உலகத்துல எல்லாருக்குள்ளயும் இருக்கிற நம்பிக்கைக்கு பெயர்கள் வேறு. அவரவருக்கு என்ன பெயர் வச்சுக்கிறாங்களோ அந்த நம்பிக்கையில இறைவன் ஆனா ஒன்றுதான். அப்போ ஒன்றே இறைங்கிறதான் உண்மை. அப்போ இந்த சமய நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக எங்கள் பாட்டனார் ஜவாத புலவர் 250 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த பதிகத்தை பாடி கொடுத்துட்டாங்க. 250 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே சமய நல்லிணக்கத்துக்கும் மனித நேயம் மத நல்லிணக்கத்துக்கெல்லாம் எடுத்துக்காட்டா திப்பு சுல்தான் விளங்கிட்டார். அதனாலதான் நம்ம திப்பு சுல்தான் மேல கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடும் வந்ததுக்கு காரணம், என்ன ஓட்டம் அவருக்கு என்ன இருந்துச்சோ அதுதான் எங்க பாட்டனாருக்கு இருந்துச்சோ அதுதான் நம்மளுக்கு இருக்குது. அதுதான் தம்பி, ஏதோ நம்மளால முடிஞ்சதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளால முடிஞ்சது இந்த தமிழ் ஒரு ஏதோ கொஞ்சம் நம்மளுக்கு அது தெரிஞ்சதுனால அது இயலும் வர்றதுனால எழுதி அதை அன்பளிப்பா போட்டு ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால அதை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருப்போம். இப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு இதுதான் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். இது எங்கள்கிட்ட பணம் இருக்கும்போது பொருளாதாரம் இருக்கும்போது போட முடியும். அதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம் தம்பி.
நிச்சயமாங்க. நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். மேற்கொண்டு ஏதாவது முக்கியமான கருத்துக்கள் தெரியப்படுத்த வேண்டியது இருந்துச்சுன்னா மக்களுக்காக தெரியப்படுத்தலாம்.
தம்பி இப்ப திப்பு சுல்தானோட இதை கிட்டத்தட்ட நாம வந்து 2 மணி துளிகளா நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதை வந்து எல்லாம் ஒட்டு மொத்தமா சுருக்கி ஒரு எக்ஸ்ட்ராக்ட் என்னடா வளவளன்னு கொலகொலன்னு போனா மக்களுக்கு வந்து என்னன்னு புரியாது. அந்த எக்ஸ்ட்ராக்ட் எசன்ஸை நான் 1999ல 4/5/1999ல திப்பு சுல்தானோட 200வது நினைவு நாளுக்கு நாங்கெல்லாம் ஒரு திப்புவின் நேசர்கள்லாம் சென்றிருந்தோம். புலவர் ராசையா, டாக்டர் ஜீவானந்தம், நாம எல்லாம் போயிருந்தோம். அப்ப வந்து அந்த நைட்டு வந்தோடனே எனக்கு அங்க தூக்கம் வரல. அப்ப திப்புவை பத்தி நான் வந்து சாமுவேல் ஸ்டான்பர்க் கொடுத்த அந்த இதுல அங்கேயே உட்காந்து நான் ஒரு கவிதையை எழுதினேன் அந்த 200வது நினைவு நாள்ல. அதுதான் இந்த இதுல இருக்குது. நீங்க இப்ப சொன்னீங்கன்னா இந்த கவிதை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திப்பு சுல்தானோட ஒரு ஒட்டுமொத்த வாழ்க்கையும், அதாவது 20/11/1750 தொடங்கி பிறந்து 4/5/1799 மறைவு வரைக்கும் 49 ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார் இல்லையா? அவரோட வாழ்க்கையின் மொத்த எசன்ஸை வந்து ஒரு கவிதையை எழுதியிருக்கிறேன். அதை வேணா நான் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா
தாராளமாக படிங்க, அப்படியே படிங்க.
படிக்கிறேன்.
பார்க்காம சொல்லிடுறீங்களா?
நம்ம நான் நூல்ல வந்து நான் போட்டிருக்கிறேன். கவிதையா இருக்கிறதுனால அதை பார்த்து படிச்சா கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு கொஞ்சம், ஏன்னா இது வந்து என்னன்னா மக்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமா நாம வந்து இதுவே நாம போட்ட நூல் தான். அது வீரத்திற்கு ஒரு அர்த்தம், அதுதான் திப்பு சுல்தான் நம்ம போட்டிருப்போம். அதை வந்து முழுமையா சொல்லிருட்டுமா?
ஆ சொல்லுங்க, தாராளமாக.
வீரத்திற்கு ஒரு அர்த்தம், அதுதான் திப்பு சுல்தான். மாவீரன் திப்பு சுல்தான், தென்னக மண் செய்த புண்ணிய தவப்பயன், இம்மண்ணின் தன்மானம் காத்த தன்னேரில்லா பெருவீரன். முடிமன்னர் வாழ்ந்த நாளில் முதன் முதலில் குடிமகன் என்று தன்னை கூறிக்கொண்ட குணசீலன். உழுபவனுக்கே நிலம் என்ற உன்னத மனித நேயம் முதன் முதலில் காத்த முதல் மன்னன். விவசாயம் இந்த நாட்டின் ஜீவநாடி என்றுரைத்து உழுபவனுக்கே நிலம் என்ற அந்த உன்னத மனித நேயத்துடன் லால்பாக் பண்ணையில் விதவிதமாய் ஆராய்ச்சி செய்து உயிர் தந்த மண்ணுக்கு உயர்வளித்த நற்தலைவன். அரிசி, சந்தனம், அத்தர், செம்பு, குதிரை, செம்மணிக்கல், மிளகு, பட்டு மற்றும் நம் நாட்டு விளைபொருட்களை மங்களூர், பட்கல், கார்வாரிலிருந்து ஏற்றுமதி செய்த முதல் இந்தியன், முதல் ஏற்றுமதியாளன், சுதேசியன் மாவீரன் திப்பு சுல்தான்.
பஸ்ரா துறைமுகத்தில் வியாபார உரிமையை துருக்கிய சுல்தானிடம் பெற்று துணிவுடன் அங்கே சொந்தமாய் கிட்டங்கி அமைத்த கீர்த்தி மிகு தீரன் வியாபார வல்லுனன் மாவீரன் திப்பு சுல்தான். ஆங்கில ஏகாதிபத்திய ஆதிக்க வெறி ஒழிக்க பட்களில் கப்பல் கட்டும் துறைமுகம், தொழிற்சாலைகள் அமைத்து கப்பற்படை உருவாக்கிய கர்ம வீரன். ஐரோப்பிய கண்டுபிடிப்பாம் கடிகாரம், தெர்மாமீட்டர் இவைகளை முதல் முதலில் இந்தியத்தில் கொண்டு வந்த சுதேசிய மன்னன் மாவீரன் திப்பு சுல்தான். ஏகாதிபத்திய ஆங்கிலேயரிடம் கூட அன்றே சிந்தனையில் இல்லாத ஏவுகணை தொழில்நுட்பத்தின் தந்தை. பிறந்த மண்ணை காக்க ஏவுகணையின் தந்தையாக இப்பிரபஞ்சத்தில் உருவெடுத்த முதல் மாமன்னன் திப்பு சுல்தான். பட்டு உற்பத்தியின் பயனால் நாட்டின் வளம் எட்ட உயர்த்திய மாமன்னன். தேசியம், பொது உடைமை தத்துவம் எல்லாம் காரல் மார்க்ஸ் தருவதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னே இந்தியத்தில் தென்னகத்தில் தன்னுடைய ஆட்சியில் சட்டம் இயற்றி அதனை அமல்படுத்திய முதல் மாவீரன் திப்பு சுல்தான், மாமன்னன் திப்பு சுல்தான். தாய்நாட்டிற்காக தன் மகன் இருவரை 1780இல் 1790இல் ஆங்கிலேயனிடம் பிணை கைதியாக கொடுத்து 1,35,00,000 ரூபாய் பிணைத்தொகையை செலுத்திய பின் 2 ஆண்டுகள் கழித்து மூன்றாவது மைசூர் போரில் 1792இல் மீட்டு கொண்ட தியாகசீலன் மாவீரன் திப்பு சுல்தான். எந்த ஒரு மன்னனும் நீங்கள் இந்தியாவில் இல்லை, ஆசிய கண்டத்திலேயே எதிரிடம் தன் மகன் இருவரை பிணை வைத்ததை நீங்கள் பார்த்திருக்க முடியாது. கிருஷ்ணராஜ சாகரம் அணை இன்று இருக்கும் இடத்தில் கட்டுவதற்கு 120 ஆண்டுகளுக்கு முன்பு, இப்ப கட்டினது 1911 கட்டினாங்க, 120 ஆண்டுகளுக்கு முன்பு அன்றே அடிக்கல் நாட்டிய அற்புத பொறியாளன். கிருஷ்ணராஜ சாகர் அணையில இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் கட்டின அணையோட அந்த சாசனங்கள் இன்னைக்கும் இருக்காங்க, பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. மேலாடையின்றி மலபார் பெண்கள் நூலிடை மட்டும் மறைத்தல் கண்டு பெண்ணினத்தின் பெருமை காக்கவும் தாய்நாட்டின் தன்மானம் காக்கவும் நாட்டு பண்பாம் பெரும் கற்பின் புனிதம் காக்கவும் கண்ணியமாய் சட்டம் இயற்றிய கணவான். குடகில் ஒரே பெண் பல ஆண்களை மணந்து கொள்ளும், அண்ணன் தம்பி எல்லாத்தையும் ஒரே பெண் மணந்து கொள்வாங்க. அப்படி ஒரு சட்டம் இருந்ததை பெண்ணினத்தின் பெருமை காக்கவும் தாய்நாட்டின் பெரும் கற்பின் புனிதம் காக்கவும் அது கூடாதென்று அது தாய்நாட்டுக்கும் தாய் மண்ணுக்கும் தன் குல பெண்களுக்கும் இழுக்கு என்று அதை மாற்றி அந்த மரபை பாற்றி சட்டம் இயற்றிய கனவான், தன்மானம் காத்த பெருவீரன், பெண்களின் ஒழுக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மாவீரன் மாமன்னன் திப்பு சுல்தான். மத ஒற்றுமையும் மனித நேயமும் சம நீதியும் மது விலக்கும் தொழிற் புரட்சியும் நம் நாடு உய்ய தேவை என்று நாட்டிற்கே முன்மாதிரியாய் திடமுடன் அமல்படுத்திய தவ புதல்வன் தியாக சுடர் திப்பு சுல்தான். எழுத்துக்கு எழுத்து குரானின் கட்டளையை பின்பற்றியவன். ஆங்கிலேயனை எதிர்ப்பதால் அடையப்போகும் பெரு வாழ்வா அல்லது ஆங்கிலேயனிடம் அடிபணிந்து போவதால் கிடைக்கும் சுக வாழ்வா? அடிபணிந்து போனா இவன் ராஜாவாகவே இருந்திருக்கலாம். சுக வாழ்வா என்ற அந்த நேரத்தில் போர்க்களத்தில் இந்திய மண்ணின் ஒரே மாவீரன் அப்போர்க்களத்தில், இம்மண்ணின் ஒரே வீரன் வீர போர்க்களத்தில், அக்காலத்தின் ஒரே மாவீரன் அப்போர்க்களத்தில் துரோகம், சூழ்ச்சி, பேராசை, பதவி வெறி, மத வெறி இவற்றுடன் 150 ஆண்டு கால அடிமை சாசனம் எழுதப்பட்ட நாள்தான் 4/5/1799 மாவீரன் திப்பு சுல்தான் துரோகத்தால் வீழ்ந்தனர். அஸ்தமிக்காத சூரியனை பெற்ற ஆங்கில ஏகாதிபத்தியம் நிபந்தனையின்றி 2 முறை சரணாகதி அடைந்தது உலக வரலாற்றிலேயே மாவீரர் ஹைதரிடமும் திப்பு சுல்தானிடமும் மட்டும்தான். 1780 கர்னல் பெய்லி, 1782 தஞ்சையில் குன்னக்குடிக்கு அருகே கர்னல் பிரைத் வெயிட் ஆகிய 2 ஆங்கில தளபதிகளை கைது செய்து இந்த நம் மண்ணிற்கு ஸ்ரீரங்கப்பட்டினம் கொண்டு வந்து காவலில் வைத்தவன் இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, 2 ஆங்கில தளபதிகளை கைது செய்த ஒரே மாமன்னன் மாவீரன் திப்பு சுல்தான் மட்டுமே. சுயசார்பு கொள்கையுடைய சுதேசிய மன்னன் 565 சிற்றரசுகளில் திப்பு சுல்தான் ஒருவர் மட்டுமே. இந்து கோவில்களுக்கு 90% இஸ்லாமிய ஸ்தாபனங்களுக்கு 10% என மக்கள் தொகை அடிப்படையில் மானியம் வழங்கி சமநீதி காத்த ஒரே சத்திய சீலன் திப்பு சுல்தான் மட்டுமே. ஏகாதிபத்திய ஆங்கிலேயரை எதிர்க்க எகிப்து, பாரசீகம், பிரான்ஸ் நாடுகளை இணைத்து முதல் முதலில் சர்வதேச கூட்டணி அமைத்தவர் திப்பு சுல்தான் ஒருவர் மட்டுமே.
அமர்வதற்கு பல கோடி மதிப்புள்ள அரியாசனம் செய்து ஆங்கிலேயரை மண்ணிலிருந்து அகற்றிய பின்பே அமர்வேன் என்று சூளுரை செய்து இறுதி வரை வீர சபதமிட்ட அந்த மாமன்னன் இறுதி வரை ஒரு நாள் கூட அந்த ஆசனத்தில் அமராமல் தன் வாழ்வை முடித்துக் கொண்டவர் மாவீரன் திப்பு சுல்தான் ஒருவர் மட்டுமே. அரபி, உருது, பார்சி, கன்னடம், ஆங்கிலேயம், பிரெஞ்சு அனைத்து மொழிகளிலும் நல்ல தேர்ச்சி. அதுதான் திப்புவின் மாட்சி. வரலாறு, தத்துவம், வானியல், பொறியியல், அரசியல், விஞ்ஞானம், புவியியல் என யுத்த யுக்தி, ராஜதந்திரம், மெய்ஞானம் இவை அனைத்திலும் நுண்ணிய அறிவு தெளிவு பெற்ற ஒரே மாமன்னன் மாவீரன் திப்பு சுல்தான் மட்டுமே. அனைத்தும் அறிந்ததால் தான் ஒருவேளை வீர மரணம் அவரை விரைவில் அழைத்துக் கொண்டதோ. நம்மவர்களின் சுயநலத்தாலும் பேராசையாலும் துரோகத்தாலும் பலியிடப்பட்டது மாவீரன் திப்பு சுல்தான் அல்ல, இந்திய திருநாட்டின் தன்மானம், இந்திய திருநாட்டின் மண்மானம். அத்தகைய விடிவெள்ளி, இந்திய சுதந்திர விடிவெள்ளி இழந்த தன்னுயிரால் அணையா ஜோதியாக இன்னும் என்றும் வழிகாட்டும் ஒளிவிளக்காய் பிரகாசிக்கின்றான். அந்த ஒரே மாமன்னன் திப்பு சுல்தான் ஒருவன் மட்டுமே. இன்றைய மானிய சமஸ்தானங்கள் எல்லாமே அன்று ஆங்கிலேயனிடம் அடிபணிந்து மடியிட்டு பெற்ற பிச்சையே. அத்தகைய எச்சில் உண்ண திப்புவின் கந்தக தன்மானம் இடமளிக்காததால் தான் உடலால் வீழ்ந்து என்றும் அழியா உயிராய் உணர்வாய் எழுந்தான் மலர்ந்தான் எதிர்கால விடுதலை சூரியனாய். இந்தியாவின் 565 சமஸ்தானங்களும் ஆங்கிலேயனிடம் அடிபணிந்து மடிப்பிச்சையாக தம் சுகவாழ்வை பெற்றபோது தன்மானம் காக்கவும் தாய்நாட்டின் மண்மானம் காக்கவும் தனித்து எழுந்து துணிந்து எதிர்த்த துடித்து எழுந்த ஒரே மன்னன் இந்திய விடுதலை போரின் முன்னோடி தியாக சுடர் திப்பு சுல்தான் ஒருவன் மட்டுமே. ஆசியா கண்டத்தின் 250 ஆண்டுகால வரலாற்றில் வாளேந்தி போர் புரிந்து போர்க்களத்திலேயே மாண்ட ஒரே மாமன்னன் திப்பு சுல்தான் ஒருவன் மட்டுமே. அந்த சூரியனின் 148 ஆண்டுகால கதிர் கிரணங்கள் அனைத்து உயிர்களிலும் ஊடுருவிய உணர்வால் பெற்ற சுதந்திரத்தை அடுத்த 50 ஆண்டுகளில் சுயநலம், பேராசை, மதவெறி, இனவெறி, மொழிவெறி என்று இன்றைய அரசியல்வாதிகளிடம் வாக்களித்து இழந்து இன்று வக்கற்று நிற்கின்றோம். இந்த நம் இந்திய திருநாடு உய்வடைய திப்பு சுல்தானின் அந்த கொள்கைகளான மனிதநேயம், மத ஒற்றுமை, சுதேசியம், சமநீதி, தொழிற் புரட்சி, சமய நல்லிணக்கம், மனித நேயம் இவற்றை கைக்கொண்டு இந்த இந்தியா மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை மேற்கொண்டு இந்த திருநாடு உலகில் உயர்ந்து உன்னதம் பெற திப்புவின் கொள்கைகள் நமக்கு வழிகாட்டும். எனவே டாக்டர் பி ஷேக் அலி அவர்கள் திப்புவை பற்றி குறிப்பிட்ட ஒரு இரண்டு வார்த்தைகளோடு இந்த உரையை நிறைவு செய்ய வருகின்றோம். ஜெர்மனி தொழிற்புரட்சியை தந்தது, பிரான்ஸ் மக்கள் புரட்சியை தந்தது, இத்தாலி மறுமலர்ச்சியை தந்தது. திப்பு சுல்தானோ இந்தியாவோ திப்பு சுல்தானை தந்தது. திப்பு சுல்தான் இவை அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு தந்துவிட்டார் என்று அவருடைய அந்த இறுதி வார்த்தைகளுடன் என்னுடைய இந்த வார்த்தைகளை வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறி, இதனை இது நேரம் வரை காது கொடுத்து கேட்ட காது வள்ளல்களுக்கும் நன்றி கூறி, உண்மையை உள்ளது உள்ளபடி ஓரளவு உண்மையாக பதிவு செய்துள்ளோம். வாய்ப்பிருக்கும் போது மீண்டும் ஒரு முறை மேலும் நமது நூல்களை பற்றியோ வேறு பல வரலாறுகளையும் வாய்ப்பளித்தால் சொல்ல காத்திருக்கின்றோம். வாய்ப்புக்கு நன்றி. வாய்ப்பளித்த மைக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி நிறைவு செய்கின்றோம். தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தாய்நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி வாழ்த்தில் ஆழ்த்தி நிறைவு செய்கின்றோம். நன்றி, சந்தோஷம்.
திப்பு சுல்தான் பிறப்பு முதல் இறப்பு வரை 49 ஆண்டு காலம் அவர் என்னென்ன சாதனைகள் செய்தார், எவ்வளவு போர்களை சந்தித்தார், எவ்வளவு சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டார் என்பது குறித்து தெள்ளத் தெளிவாக விளக்கிய திருச்சி ஜமால் முகமது கல்லூரியின் வம்சாவளியைச் சேர்ந்த ஈரோடு தமிழ் மாமணி திரு ஜமால் முகமது அவர்களுக்கு பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக்க நன்றி. தம்பி அப்பாஸ் மந்திரிக்கு ஒப்பில்லா வீரர் திப்பு சுல்தானோட இந்த வரலாற்று நூல், திப்பு சுல்தானை பற்றிய முழு அவுட்லைன் இந்த நூலில் இருக்கும். ஆமாம், அவசியம் படித்து தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக பார்த்துக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.